பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி மூன்று, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் நான்கு வரை. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார், உன் உயிரை படுகுழியிலிருந்து மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளை எங்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த இளம் காலை பொழுதிலே உமது உன்னதமான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க எங்களுக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாக தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே உமது பிரசன்னத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது உமது உன்னதமான வல்லமை எங்கள் வாழ்க்கையில் கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. விண்ணக ஆசீர்வாதங்களை அனுதினமும் எங்கள் மீது பொழிவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, சீயோனில் இருந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் தாங்கி வழிநடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளை வெட்க முற விடாதபடி அவர்களை அரவணைத்து வழிநடத்தியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கலக்கமுற்ற நிலைமையில் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் மன ஆறுதலான வார்த்தைகளை கொடுக்கின்றீரே, அவர் அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இரு மாப்பும்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரு மாப்பை எடுத்து மாற்றி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, கடல் நீரினால் உலகம் நிரம்பி இருப்பதை போல் ஆண்டவரே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் உமது பிரசன்னத்தினால் நீர் நிரப்பிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நிமிடமும் கூட நீர் எங்களை மறவாமல் இருப்பதற்காக, எங்களுடைய பெயரை உள்ளங்கையில் பொறித்து வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையிலே எங்களுடைய ஆத்துமா உம்மை போற்றி புகழுகின்றது ஆண்டவரே. எங்களுடைய உயிர் எப்பொழுது உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. தகப்பனே, இதோ கல்வாரி சிலுவையை தேடி நாடி வந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது பத்து கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். புற தெய்வங்களை தேடி நாடி அலைந்திருக்கின்றோம். உமக்கு மரியாதை கொடுக்காதபடி உமது பெயரை நாங்கள் களங்கம் செய்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கின்றோம். மற்ற பொருள்கள் மீது, மற்றவர்களுடைய மனைவியின் மீது, கணவர் மீது ஆசைப்பட்டு இருக்கின்றோம். களவு செய்திருக்கின்றோம், கொலை செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாதபடி பொறாமையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி கதறி மன்றாடி செபிக்கிறோம். தகப்பனே, எங்கள் மீது உமது கல்வாரி இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களுடைய சிந்தனையில் இருந்து ஆண்டவரே எங்களுடைய உடல் ஆத்துமா எல்லாவற்றையும் குணப்படுத்த வேண்டுமாயும் தூய்மைப்படுத்த வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பாவம் செய்து செய்து சோர்ந்து போய் இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து நாங்கள் எங்களுடைய அன்பையும் அருளையும் இழந்து தவிக்கின்றோம். பாவம் செய்து செய்து இரக்கமற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாவத்தில் விழுந்து பொறுமை இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் பேரன்பு உள்ளவர் அல்லவா? நீர் யாரையும் கடிந்து கொள்ளாத தெய்வம் அல்லவா? எளிதில் சினம் கொள்ளாத தெய்வம் அல்லவா? ஒருவருடைய பாவத்திற்கு ஏற்ப அவர்களை நடத்தக்கூடிய தெய்வமாய் இருப்பது இல்லை அல்லவா? மற்றவருடைய குற்றத்திற்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கக்கூடிய தெய்வம் அல்ல தெய்வமாய் இருப்பவர் அல்லவா? ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுடைய குற்றங்களை மன்னித்து எங்களை தண்டியாதபடி ஆண்டவரே உமது பேரன்பிற்கு ஏற்ப எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தை தன் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவதை போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இறங்குகிறார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்கள் மீது இரக்கம் கொள்கிறபடியினால் இந்த நாளிலும் இந்த உலகத்தில் எங்களால் வாழ்ந்திருக்க முடிகின்றது. உமது அருட்கொடைகளை பெற்று அதன்படி நடக்க முடிகிறது சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்வீராக. மனிதர்களுடைய வாழ்நாளெல்லாம் ஒரு புல்லை போன்றதாக இருக்கின்றது ஆண்டவரே. எங்களுடைய வாழ்நாளெல்லாம் காணல் நீரை போல் இருக்கின்றது சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வமே, இதுவரை செய்த எல்லா செயல்களுக்காகவும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தேடி உமது திருப்பாதத்தை தரிசித்து உம்மை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உள்ளத்தின் தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்நாளை நிறை வாழ்வை கொண்டு வர வேண்டுமாயும், அவர்களுடைய வாழ்நாள்கள் எல்லாம் நலன்களால் நிரப்பப்பட வேண்டுமாயும், ஒவ்வொருவரும் புதுப்பிக்கப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உயிரையும் படுகுழியில் இருந்து மீட்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் சூட்டுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் ஆண்டவரே, வரக்கூடிய நாட்களிலே இரு இந்திய தேசத்திலே நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமக்கு ஏற்ற ஒரு தலைவரை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, பணத்திற்கு அடிமையாகி விடாதபடி, ஆண்டவரே ஒவ்வொரு மதத்திற்கும் அடிமையாகி விடாதபடி, ஜாதிக்கு அடிமையாகி விடாதபடி நல்லதொரு தலைவரை நீர் மக்களுக்காக தயார் செய்து கொடுக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு பயனுள்ளதாய் இருக்க வேண்டுமாயும், அந்த சட்ட திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உபயோகம் உள்ளதாய் இருக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அரசர்களுடைய இதயம் உமது கரத்தில் இருக்கின்றன. நீரை எவ்வாறு வாய்க்காலில் இருந்து வெட்டி திருப்புகிறார்களோ அதே போல் அவர்களுடைய இதயத்தை திருப்பக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். எனவே ஒடுக்கப்பட்டோர் எல்லோரும் வாழ்ந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு உரிமை வழங்கக்கூடிய நல்ல ஒரு அரசாங்கம் அமைய வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளில் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, என் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார் என்று. யார் யாரெல்லாம் கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு, உடல் உள் உறுப்பு நோய்களினால் பாதிக்கப்பட்டு, இரத்த சம்பந்த நோயினால் பாதிக்கப்பட்டு, எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்களை படுகுழியில் இருந்து மீட்டு உமது பேரன்பிற்கு ஏற்ப அவர்களை வழிநடத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய பங்கில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
நீரே ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இரக்கத்தின் அரசியே, கருணை மிகு அன்னையே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் உமது மகனை தேடி வந்து ஜெபித்திருக்கிறார்களோ அவர்கள் மீது மனம் இறங்கி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.